நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா வெரிகோஸ் வெயின். வெரிகோஸ் வெயின்னா நார்மலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணில் ஒரு ஆளுக்கு அந்த வெரிகோஸ் வெயினுங்கிற ப்ராப்ளம் இருக்குது. நம்ம பார்த்துட்டோம் ஆவரேஜாக. அது மெயின் என்ன பார்த்துட்டிங்கன்னா, வெயின்னா ஃபஸ்ட்டு என்னதுன்னு தெரிஞ்சுப்போம். சரிங்களா? வெயின்னா வந்து நம்ம நம்ம நுரையீரலுக்கு வந்து அசுத்த ரத்தங்களை கொண்டு போகிற இரத்த குழாய் தான் இரத்த குழாயை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வெயின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து வெரிகோஸ் வெயின்னு சொன்னால் என்னதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சில பேருக்கு காலிலே பார்த்தா தெரியும், அந்த நரம்பு வந்து தடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து அந்த வெயின் வந்து தடிச்சிருக்கும், அல்லது அந்த கொஞ்சம் ஃபுல்லாக நல்ல ரெட்டிஷாக இருக்கும், அந்த சிவப்பாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் வீங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருந்துச்சுன்னா அது வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது யாருக்கு மெயினாக வரும்னு பார்த்துட்டிங்கன்னா டீச்சர்ஸ் மாதிரி இருக்குது. அதாவது ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிற வேலை, அது துணி கடையில் நின்றுட்டு இருக்கவங்களா இருக்கலாம், அது கடைகளில் நின்றுட்டு இருக்கவங்களா இருக்கலாம், அது டீச்சர்ஸ் ஆசிரியர்மாருக்கு ரொம்ப நின்றுட்டு இருக்கிறதுனால வரலாம். சரிங்களா? அது மெயினாக எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய ஆட் நம்ம வெயின் வந்து கீழே இருந்து நம்ம வெயினில் வந்து ஒரு சிறப்பு தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து வால்வு இருக்கும். சரிங்களா? நம்ம தண்ணி ஏறுறதுக்கு மேலே போனோம்னா அடைக்கிறதுக்கு வால்வு இருக்கும்ல, அதே மாதிரி அதாவது கீழே இருந்து ரத்தம் வந்து மேலே போனோன்னா அது வந்து ஒவ்வொரு லெவல்லையும் பிளாக் ஆயிரும். அது திருப்பி ரத்தம் திருப்பி கீழே வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ அது வந்து அந்த வால்வு வந்து எப்போ ஃபெயிலியர் ஆகுதோ அப்போ தான் அந்த பிரச்சனை வந்து வரும். இப்போ அந்த பிச் இப்போ ஒரு பிக்சர் காட்டுறேன், அதை பாருங்கள். ஆ இந்த படத்தை பார்த்துக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அது ரத்தம் போகுது, போகும்போது எப்படி வால்வு ஓப்பன் ஆகுது, அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் ஆகும்போது எப்படி பிளாக் ஆகுதுங்கிற அடைக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணால் ஃபுல்லாக ரெடி எக்ஸசைஸ் பண்ணால் ஃபுல்லாக ரெடி எல்லாம் பண்ண முடியாது. அந்த டிஸ்கம்ஃபர்ட், அதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் வரக்கூடிய சிம்டம்ஸை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம். அதுக்கான சில பயிற்சிகளை பற்றி இப்போ பார்ப்போம். சரிங்களா? முதலாவதாக வாக்கிங். நம்ம நடந் வாக்கிங்னா நடக்கிறது. நடக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாகவே அதனுடைய பம்பிங் ஆக்ஷ் ஆக்ஷன், இந்த சோலியஸ் மசில் வந்து பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து தான் நம்ம நடக்கும்போது அது நல்லா ஆக்டிவேட் ஆகும். அப்போ என்ன பண்ணோன்னா கீழே இருக்கிற பிளட் எல்லாம் வந்து மேலே பம்ப் பண்ணும். ஸோ ஓகேங்களா? அதை கொஞ்சம் ஈஸியாக்குறதுக்காக வேண்டி நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஏதோ சில இடத்துல இப்போ நம்ம பக்கத்தில் போக வேண்டியது இருக்கும். அந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி இதை வைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நடந்து போங்க. ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் கண்டினியூஸாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க நடங்க. அது உங்களுடைய அந்த சிம்டம்ஸை கொஞ்சம் கூட ஈஸியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ரெண்டாவது படிக்கட்டில் நடக்கிறது.
நம்ம இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அல்லது வேறு எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போகிறோம்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, லிஃப்ட் இருக்கா எஸ்கலேட்டர் இருக்கா அந்த மாதிரி பார்க்காம முடிஞ்ச வரைக்கும் படியில் ஏறி போக பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து நம்மளுடைய பம்பிங் ஆக்ஷனை கொஞ்சம் கூட கூட்ட ஹெல்ப் பண்ணும். இதனால் வந்து கீழே வந்து ஸ்டேசிஸ் ஆகிற பிளட் எல்லாம் ஈஸியாக பம்ப் பண்ணி மேலே போகிறது ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? மூணாவது பார்த்துட்டிங்கன்னா காஃப் ரைசிங். காஃப் ரைசிங்கிறது வந்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம தரையில் நின்றுக்கிட்டு குதிகாலை மட்டும் உயர்த்திட்டு குதிகாலை உயர்த்துறோம் தாக்குறோம், உயர்த்துறோம் தாக்குறோம், இந்த ஆக்ஷன். இதுவும் வந்து நம்ம வந்து பம்பிங் ஆக்ஷனை வந்து கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இதை நம்ம உட்காந்துட்டு பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம், நின்றுக்கிட்டு கூட பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் நாலாவது பார்த்துட்டிங்கன்னா டோ, அதாவது பெ விரல்கள் இருக்கு இல்லையா, கால் விரல்கள், அதை மடக்கிறது. இது இந்த எக்ஸசைஸ் கூட நமக்கு வந்து என்ன பார்த்தோன்னா பம்பிங் ஆக்ஷன் கொஞ்சம் கூட நார்மலாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அஞ்சாவது பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெச்சிங். ஸ்ட்ரெச்சிங்னு பார்த்துட்டிங்கன்னா காஃப் மசில் ஸ்ட்ரெச்சிங்கும் பெரோனியல் மசில் ஸ்ட்ரெச்சிங்கும், இந்த ரெண்டு மசிலுமே சின் நார்மலாக இருக்கிறதுக்காக வேண்டி, அதாவது எந்த மசில் டென்ஷன் ரெண்டோட நார்மலாக கிட்டத்தட்ட நமக்கு தேவை ஃபங்க்ஷனும். ஓகேங்களா? இது வந்து கூடுதலாக இருக்கக்கூடாது, அது கூடுதலாக அந்த மாதிரி இல்லை. ஸோ அது ரெண்டுமே ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காண்டி நம்ம ரெண்டு மசிலுமே ஸ்ட்ரெச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பம்பிங் ஆக்ஷன் கொஞ்சம் கூட கூடும். ஓகேங்களா? இவ்வளோ பயிற்சிகளை நம்ம மேக்ஸிமம் பண்ணும்போது கொஞ்சம் அதனுடைய சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கூடாமலும், அதனால் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும்போது அதனுடைய சிம்டம்ஸ் மேற்கொண்டு டிஸ்கம்ஃபர்ட் ஆகாமல் இருக்கிறது இது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? மற்றபடி நம்ம வந்து இது நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வீட்டில் பார்த்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் ட்ரை பண்ணலாம். அதுவும் ஸ்டாக்கிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சாக்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கும். நம்ம அப் டு நீ வரை முட்டி வரைக்கும் போட்டுக்கலாம், அல்லது கொஞ்சம் மூ முட்டிக்கு மேலே தொட வரைக்குமே போடுற மாதிரி அந்த ஸ்டாக்கிங்ஸ் ஐட்டம் வரும். அது வந்து நம்ம சாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட நமக்கு வந்து திருப்பி அதனுடைய கண்டிஷன் ஒஸ்ட் ஆகாமல் பார்த்துக்க ஹெல்ப் பண்ணும். ஆனால் கண்டிப்பாக டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். இதுக்கு இதில் வந்து இது தீர்வு கிடையாது. கண்டிப்பாக டாக்டர்ஸை பார்க்க வேண்டியது அவசியம். Okay, bye.